ஆஹ் இந்த ஆண்டு முதன் முதல்ல இந்த புத்தக திருவிழா நடக்குது இல்லை, அதில் வந்து நம்ம வந்து கவிமாலையும் பங்கெடுத்து ஒரு ஸ்டால் ஒன்று எடுத்துருக்கிறோம். அந்த ஸ்டாலில் சிங்கப்பூர் உள்ள த கவிஞர்களுடைய கவிதை நூல்கள் தான் பெரும்பாலும் எல்லாம் இருக்கு. கவிதை நூல்கள் தான் பெரும்பாலும் எடுத்து நாங்கள் இதை வெளியிட்டு இந்த ஸ்டாலில் வச்சு நாங்கள் வந்து விற்பனைக்கு வச்சிருக்கிறோம் வைக்கிறோம். அதில் குறிப்பாக என்னுடைய வந்து இப்போ செம்பியன் திருமேனி சிங்கப்பூரில் அண்மையில் பலரால் படித்து பாராட்டப்பட்ட நூ- இ- க- இது நாவல் வந்து செம்பியன் திருமேனி. அதனுடைய ரெண்டாவது பாட்டு நான் ஒன்று எழுதிட்டு இருக்கிறேன். அதில் வந்து ஒரு கிடைச்ச ஒரு நாடகத்தை தான் எடுத்து இப்போ யாப்பருங்கல காரிகைன்னு அண்மையில் நம்ம தமிழ்மொழி மாத நிறைவு விழாவில் அந்த நூலை தான் நம்ம வந்து அந்த நூ எ- நாடகத்தை தான் நம்ம வந்து வெளியிட்டோம். ரொம்ப ப பலராலும் பார்த்து பாராட்டப்பட்ட ஒரு அஹ், நாடகம். அதனுடைய வடிவம் தான் இது. இது இதை போல இதை போல நூல்களும் இருக்கு. எல்லா நூல் எல்லா கவிஞருடைய நூல்கள்லாம் இதில் இருக்குது. எல்லாரும் நீங்கள் வந்து வந்திருந்து வாங்கி கவிஞர்களை பெருமைப்படுத்தணும், கவிஞர்களை ஊக்கப்படுத்தணும்னு நான் வேண்டிக்கிறேன்.